எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொன்றும் உங்களுக்கு மிக சிறந்த முறையிலே பயன் தரக்கூடிய வகையில் இருக்கிறது. அந்த வகையில் இந்த வீடியோவில் ஒரு அற்புதமான மற்றும் உங்களுக்கு அட்டகர்மங்களிலே முதல் நிலை என்று சொல்லக்கூடிய வசியத்தை எளிமையாக உங்களுக்கு நிகழ்த்தி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான தாந்திரீகத்தை பற்றி சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரீகம். இதை பயன்படுத்தி யாரையும் எவரையும் உங்களிடம் வர வைக்கலாம். இது நீங்கள் கேட்கும்போது விசித்திரமாக இருக்கும். என்னங்க வசியம் அப்படிங்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உண்மைதான். வசியம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பயன்படுத்தி உங்களுக்கு பிடித்த நபராக இருந்தாலும் சரி, பிடிக்காத நபராக இருந்தாலும் சரி, அவர்களை உங்களை நோக்கி ஈர்க்க வைத்து உங்கள் சொல்படி கேட்க வைக்க முடியும். நன்மைக்கு மட்டுமே. அதை நான் தெளிவாக சொல்கிறேன். மாந்திரீகத்தில் நன்மையும் இருக்குது, சாபமும் இருக்குது. சாபம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு கலையையும் நாம் ரெண்டு வகையில் பயன்படுத்தலாம். எப்படி ஒரு கத்தியை உயிரை எடுக்கவும் பயன்படுத்தலாமோ, உயிரை காக்கவும் பயன்படுத்தலாமோ, அதே போல எந்த கலையையும் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய இரண்டிற்கும் பயன்படுத்தலாம். ஆனால் ஒருவன் காத்தல் எனும் விஷயத்தை செய்யாமல் அழித்தல் எனும் விஷயத்தை இந்த மாந்திரீகத்தை பயன்படுத்தி செய்தானே என்றால் அவன் மட்டும் இல்லாமல் அவன் வம்சமே அழியும் என்பது மாந்திரீக விதி. ஸோ இப்போ நான் சொல்கிற இந்த முறை அனைவருக்கும் தெரியணுங்கிற விதத்தில் நான் சொல்கிறேன். ஆனால் நன்மைக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். எப்படி இந்த பூமியானது தன்னை வருத்துபவர்களை ரட்சித்து காக்கிறதோ, அதே போல நாம், அதாவது மனிதர்களாகிய நாம், நமக்கு தீங்கு நினைத்தவர்களையும் மன்னிக்கும் மனப்பான்மையோடு ரட்சிக்க வேண்டும். அவர்களுக்கு தீங்கு நினைக்கக்கூடாது. அப்படி செஞ்சோம்னா அவங்க நம்மளுக்கு உதவி செய்ய தேவையில்லை, கடவுளே உதவி செய்வார். ஸோ இந்த விஷய முறையை நீங்கள் யாராருக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டால், ரிலேஷன்ஸ், ரொம்ப திக் ரிலேஷனாக இருப்பாங்க, ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால பிரிஞ்சு போயிருப்பாங்க, அவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப க்ளோஸாக இருந்திருப்பீங்க, ஏதோ ஒரு மனஸ்தாபமாக இருக்கும், அவங்க வந்து பிரிஞ்சு போயிருப்பாங்க, அவங்க நம்மளோட பேச வைக்கணும், பழைய மாதிரி நட்பு புதுப்பிக்கணும், உறவு புதுப்பிக்கணுங்கிறவங்க பயன்படுத்தலாம். இன்னும் சில பேர் உங்களோட பழகிட்டு இருந்திருப்பாங்க, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோ காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோ நெய்பர்ஸோ ரிலேஷன்ஸோ, திடீர்னு அவங்க எங்கே இருப்பாங்கன்னே தெரியாது. வேலை விஷயமா வெளியில் போயிருக்கலாம், அல்லது உங்களை விட்டு, உங்களோட கண் பார்வையை விட்டே அவங்க வெளியே போய் செட்டில் ஆயிருக்கலாம். அவங்கள பார்க்கணுன்னு நீங்கள் நினைச்சாலும் இந்த முறையை பயன்படுத்தி உங்களால் அவர்களை பார்க்க முடியும், அவர்களை பற்றின தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும், அவர்கள் உங்களை தேடி வருவார்கள். நம்மளுடைய சித்தர்கள் நிறைய கலைகளை சொன்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த டெலிபதி அப்படிங்கிற விஷயம் மிக முக்கியம். இந்த டெலிபதியை பற்றி நிறைய பாருங்க. அது என்னன்னா, தினம் ஒரு 10 நிமிஷம் யாரை பற்றியாவது நினச்சிட்டே இருந்தோம்னா அடுத்த 30 நாளில் நாம் நினைத்த நபர், நாம் யாரை பார்க்கணுன்னு விரும்பணுமோ அந்த நபர் உங்களை தேடி வருவார் என்பது ஒரு விதி. இதுதான் பார்த்தீங்கன்னா டெலிபதி அப்படின்னு சொல்கிறது. அதே முறையை இங்கே அப்ளை பண்ண போகிறோம். கொஞ்சம் மாந்திரீக ரீதியாக அப்ளை பண்ண போகிறோம். என்னன்னா, யாரை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புகிறீங்களோ, யாரை பற்றின தகவலை தெரியணும்னு விரும்புகிறீங்களோ அந்த நபர் உங்களை வந்து பார்க்கும்படியாகவும் பேசும்படியாகவும் கற்பனை செய்து கொண்டே இரவில் படுத்துறங்க வேண்டும். நினச்சிட்டே நீங்கள் தூங்கிடணும். இரவு சாப்பிடுங்க, கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு வந்துடுங்க. ஒரு எப்பயுமே சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நீங்கள் வந்து நடைபயிற்சி பண்ணிட்டு வர்றது நல்லது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பெட்டில் படுத்துட்டு, அது கீழே படுக்கிறதா இருந்தால் கூட படுத்துக்கலாம். தரையில் தூங்குற பழக்கம் இருப்பவர்கள் தரையில் தூங்கலாம். நீங்கள் படுத்துட்டு அந்த நபர் உங்களை பார்க்கணும் பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு, அதாவது விஷுவல் கூட பண்ணிக்கலாம். அவர் உங்களை பார்க்குற மாதிரியாகவும் நீங்கள் பேசுகிற மாதிரியாகவும் நீங்கள் விஷுவல் பண்ணிட்டு அப்படியே தூங்கணும். தூங்குற சமயத்தில் தான் இதை செய்யணும். இதை நினச்சிட்டே நீங்கள் தூங்கிடணும். கண்டிப்பாக ஃபோனை எல்லாத்தையுமே சைலண்ட் போட்டு வச்சுருங்க. இதை செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஃபோன் கால் வரும், உங்களுடைய கவனம் சிதறும். அப்படிலாம் செய்யக்கூடாது. கரெக்டாக நினச்சிட்டே தூங்கிடணும். ஒரு 7 நாளில் இருந்து 15 நாள் வரைக்கும் இதை செஞ்சாலே போதும். 7லேருந்து 15 நாள் செஞ்சாலே போதும். கண்டிப்பாக சொல்கிறேங்க, அந்த நபர் 7லிருந்து 15 நாளுக்குள்ளே உங்ககிட்ட வந்து சேருவார். உங்ககிட்ட கண்டிப்பாலும் உங்களை வந்து அடைவார். இதை செஞ்சுட்டே இருக்கும்போது ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் டயர்டாகி உங்களுக்கு தூக்கமும் வந்துடும். ஏன்னா ஒரு மூளை ஒரு விஷயத்த யோசிச்சுட்டே இருக்கு, திங்க் பண்ணிகிட்டே இருக்குன்னா சோர்வடைஞ்சிரும். ஸோ உங்களுக்கு தூக்கமும் அந்த மாதிரி ஆச்சு. இதில் என்ன அப்ளை ஆகுது, இப்படி செஞ்சால் எப்படிங்க அந்த நபர் நம்மளோட வந்து பேசுகிறாங்க வராங்கன்னா, ஆழ்மனதுக்கு சக்தி இருக்குதுங்க. நம்மளுடைய வெளிமனது, அதே மாதிரி மேல் மனது, ஆழ் மனதுன்னு 3 மனசு இருக்குது. இதில் அந்த ஆழ் மனசு அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல். அதை நீங்கள் தட்டி எழுப்பி அதுக்கிட்ட உங்களுடைய விருப்பங்களை சொல்லி கோரிக்கைகளை விடுத்து வேண்டிக் கொள்ளும் பொழுது அந்த ஆழ்மனம் உங்களுக்கு தேவையானதை நிறைவேற்றி தரும். ஆழ்மனது மாதிரி ஒரு அற்புதங்களை செய்யும் மாயாஜால பொக்கிஷம் எதுவுமே இல்லை. கரெக்டாக யூஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு எதையுமே சாதிக்க முடியும். உள்ளத்தில் உறுதி இருந்தால் எதையும் சாதிக்கலாம். சரிங்களா? அந்த காலத்திலே சொன்னாங்க, மனமது செம்மையானால் மந்திரமது தேவையில்லை. ஸோ மனதினை பயன்படுத்தியே உங்களால் காரிய சாதனைகளை புரிய வைக்க முடியும். இந்த வித்தையை பயன்படுத்தி, அதாவது இந்த ஆழ் மனதிடம் அந்த டைம் அந்த தூங்க போகிற நேரத்தில் தான் ஆழ் மனது முழிச்சுக்குமா. அந்த தூங்குறதுக்கும் தூங்காமல் இருக்கிறதுக்கும் ஒரு மாதிரி மயக்க நிலை, கிறக்க நிலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கிறக்க நிலையில தான் ஆழ்மனது விழித்து கொண்டு இருக்குமா. எவ்வளவு நேரம் விழிச்சிட்டு இருக்கும்? ஒரு 10 நிமிஷம் விழிச்சிட்டு இருக்கும். அந்த 10 நிமிஷத்திலே நீங்கள் என்ன உள்ள போட்டாலும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு விஷயத்தை தான் போடணும். 2-3 விஷயத்தை கூட நினச்சி நீங்கள் காரிய சாதனைகளை பண்ண முடியும். பட் குதிரைக்கு கடிவாளம் போட்டது போல ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல நினைச்சிட்டு இந்த விஷயம் நிறைவேற வேண்டும் என இறைவனிடம் பிரார்த்தனை செஞ்சு கொண்டு நீங்கள் அதையே திருப்பி திருப்பி ஆழ்மனதிடம் சொல்லிட்டே நீங்கள் தூங்குற பட்சத்தில் கண்டிப்பாக நிறைவேறுங்க. 1 வீக், இதுவே அதிகபட்சம் தான் நான் சொல்வேன். கரெக்டாக ஒரு கான்சன்ட்ரேஷனோட நம்பிக்கையோட ஆழ்மனதை வந்து நல்லா உற்சாகப்படுத்தி கரெக்டான ப்ரொசீஜரில் செஞ்சீங்கன்னா 3 நாள் தான் விரும்பிய நபர் உங்களிடம் வருவார், அல்லது அவரை பற்றின செய்தியாவது உங்களுடைய செவிகளுக்கு வந்து சேரும். இதை நான் பல டைம் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். எனக்கு அது வந்து அப்ளை ஆகிருக்கு. இது நீங்கள் இது வந்து நிறைய பேருக்கு அவங்களே தெரியாமல் அப்ளை ஆகிருக்கும். நல்லா பாருங்கள். நீங்கள் வந்து வீட்டில் இருப்பீங்க, திடீர்னு ஒருத்தரை பற்றி நீ ஒரு வாரமாக நினச்சிட்டே இருப்பீங்க. திடீர்னு அவர் ஒரு நாள் வீட்டுக்கு வந்துடுவார். நீங்களே சொல்லுவீங்க, இப்போ தான் நினச்ச வந்துட்ட, இப்போ தான் ஃபோன் பண்ணணும்னு ஃபோனை எடுத்த நீ ஃபோன் பண்ணிட்ட. நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள், நீ உங்கள் எண்ணமும் அவங்க எண்ணமும் எப்படி மேட்ச் ஆகி அவங்க கரெக்டாக உங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எத்தனையோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, கரெக்டாக அந்த ஃப்ரெண்ட் மட்டும் நீங்கள் நினைக்கும் போது எப்படி ஃபோன் பண்ணுறார்? மனதுக்கு சக்தி இருக்குது. அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறவங்களுக்கு சர்வமும் வசியமாகும். ஸோ இனி வரும் வீடியோ பதிவுகளில் நிறைய வசியத்தை பற்றின வீடியோக்கள் போட போகிறோம். நிறைய பயன் தரக்கூடியதாக இருக்கும். நன்மைக்கு மட்டும்தான். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.